அனைவருக்கும் வணக்கம். நான் நரேன். எங்க அப்பார்ட்மெண்ட் மொட்டை மாடியில இருந்து பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு பின்னாடி நிறைய மரங்கள் தெரியும். அதே மாதிரி சில பறவைகள் சத்தமும் கேட்கும். இங்க நிக்கிற மரங்கள் வேப்ப மரம், அயல்வாகை மரம், பெருங்கொன்றை மரம், இந்த மாதிரி நிறைய மரங்கள் நிக்குது. இதுல வேப்ப மரத்தை தவிர வேற எந்த மரமுமே நம்ம மண்ணை சார்ந்த மரம் கிடையாது. எல்லாமே வந்து பிரிட்டிஷ் காலத்துல இந்தியாவுக்குள்ள அறிமுகப்படுத்தப்பட்ட மரங்கள். அதை பத்தி நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். இந்தியாவுக்கு எப்படி சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கே ஒரு எதிரி உருவானானோ அதே மாதிரியே இயற்கைக்கு மனுஷன் என்னைக்கு பிறந்தானோ அன்னைக்கே ஒரு எதிரி உருவாயிட்டான். அந்த எதிரியோட தாக்குதலுக்கு அப்பப்போ இயற்கை சீற்றம் மூலமா இயற்கை ஒரு பதிலடியை கொடுத்துட்டு இருக்குது. ஆனா பொதுவாகவே இந்த இயற்கைக்கும் பூமி தாய்க்கும் ஒரு கருணை உள்ளம் இருக்கு. அதனாலதான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தன்னோட காயங்களை தானே ஆத்திக்கிட்டு மனுஷங்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் எல்லா வகையிலையும் நல்லதை செய்யறது தான் அந்த பூமியோட இயற்கையோட கருணை. அந்த வகையில சென்னைக்குள்ள இருக்கிற ஒரு இடத்துல இயற்கை தன்னோட காயங்களுக்கு மருந்து போட்டுட்டு மற்ற உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் எந்த அளவுக்கு பயன்பாட்டோட இருக்குதுங்கிறத ஒரு எடுத்துக்காட்டோட நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
நான் விடுமுறை நாட்கள்ல நிறைய இடங்களுக்கு என்னோட நண்பர்கள் குழுவோடு சேர்ந்து பறவைகளை படம் பிடிக்கிறதுக்கு போவேன். சில வனப்பகுதிகளுக்கும் போவேன். வனத்துறையிலிருந்து பறவைகள் கணக்கெடுப்புக்காக வாலண்டியரிங் பண்ற வாய்ப்புகளும் வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு வாய்ப்புல தான் எனக்கு இந்த வனத்தை பத்தி தெரிய வந்தது. தகர்க்கப்பட்ட பாறைகளோட இந்த இடத்தை பார்க்கறதுக்கு ஒரு கல்குவாரி மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நான் இதோட ஹிஸ்டரி ரீட் பண்ணும்போது சில விஷயங்கள் எனக்கு ஆச்சரியமா இருந்தது.
அந்த வனப்பகுதியில பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல நிறைய மரங்களை வெட்டுறாங்க. அவங்களோட ஃபர்னிச்சர்ஸ்க்கு அப்புறம் அந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றது ப்ராஜெக்ட் எல்லாத்துக்குமே அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறமா அந்த இடத்துல கல் குவாரிகள் உருவாகுது. அந்த கல் குவாரிகளுக்கு 1975ஆம் ஆண்டு தடை போடுறாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல நிறைய சட்டவிரோத காரியங்கள் நடக்குது. சட்டவிரோதமா கல் குவாரிகளும் செயல்படுது. இதனால 2005ஆம் ஆண்டுல ஜெயலலிதா மேடம் முதலமைச்சரா இருக்கும்போது அந்த இடத்தை பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியை அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வியக்கத்தக்க மாற்றங்கள் ஏற்படுது. இயற்கை தன்னைத்தானே சீரமைச்சுக்கிட்டு சென்னையில அந்த ஏரியாவுக்கு ஒரு நுரையீரல் மாதிரி இருக்கு. அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல இப்போ மிச்சம் இருக்கிற பகுதி கிட்டத்தட்ட 800 ஏக்கர். அந்த 800 ஏக்கர்லயும் 400க்கும் மேற்பட்ட இயற்கையா அந்த இடத்துக்கே சொந்தமான தாவர வகைகள் இருக்குது. அதே மாதிரி 85க்கும் மேற்பட்ட பறவை இனங்களை அங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய விலங்கினங்களும் அங்க இருக்குது. அந்த இடத்த பத்தி நாம இப்ப பார்க்க போறோம். அந்த இடத்துல எப்படி இயற்கையா காடுகள் உருவாகுதுங்கிறதையும் நாம லைவ் டெமோவா பார்க்க போறோம். ஒரே இடத்துல தான் என்னோட கேமரா வச்சுட்டு நான் ரெக்கார்ட் பண்ணேன். என்ன நடக்குதுங்கிறத நீங்க பாருங்க. வீடியோல இடையிடையே நான் பேச மாட்டேன்.
அந்த டைம்ல அந்த பறவைகளோட செயல்பாடுகள் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் கவனிச்சு பாருங்க.
இந்த காட்டோட ஒரே ஒரு இடத்துல ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள நடந்த நிகழ்வுகளை மட்டும்தான் நான் இப்போ காட்ட போறேன். இந்த இடத்துல உயர்த்தப்பட்ட பாறைகளால குன்று மாதிரியான ஒரு அமைப்பு இருந்திருக்குது. அந்த குன்றுல இருந்து நிறைய பாறைகளை கிரானைட்காக வெட்டி எடுத்துட்டாங்க. அந்த பாறைகள் வெட்டி எடுக்கப்பட்ட பகுதி வட்ட வடிவத்துல ஒரு குளம் மாதிரி இருக்குது. அந்த குளத்துக்கு மழைக்காலத்துல உயரமான பகுதிகளில் இருந்துட்டு மழை தண்ணீர் வந்து சேகரமாகுது. நாங்க அந்த இடத்துக்கு போகும்போது மழை பெஞ்சு 4 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனாலும் தண்ணி நிறையவே இருந்தது. இங்க பாறைகளுக்கு இடையில உருவான மரங்களை பாருங்க. இது எல்லாமே இந்த கல்குவாரிய மூடினதுக்கு அப்புறம் தான் வளர ஆரம்பிச்சிருக்கணும். நல்லா வேர் விட்டு வளர்ந்துருக்கு. அதே மாதிரி நிறைய மரங்களோட வேர்கள் இந்த குளத்துல தண்ணீர் இருக்கிற பகுதி வரைக்கும் இறங்கி வந்திருக்குது. இல்லாட்டினா அந்த இடத்துக்கு நிறைய சல்லி வேர்களை அனுப்பி வச்சிருக்குது. சில பாறைகள் அயன் ஆக்சைடு நிறைய இருக்கிறதுனால சிகப்பு நிறத்துல இருக்கு. சில பாறைகள் கருப்பு நிறத்துல இருக்கு. பாறைகளோட மேல் பாகத்துல ஒரு மீன் கொத்தி தன்னோட வலையை அமைச்சு அங்க குஞ்சு பொரிச்சு வச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல இருக்கிற பாறைகள் அவ்வளவு வலுவானதாகவோ இல்ல அடர்த்தியானதாகவோ இருக்கிற மாதிரி தெரியல. அதனால மீன் கொத்தி தன்னோட வலையை அமைச்சிருக்குது. இந்த பாறைகள் பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி உருவான பாறைகளா தான் இருக்கும். இங்க பழங்கால மனிதர்கள் கூட வாழ்ந்திருக்கலாம். ஆனா கல்குவாரிங்கிற பேர்ல இதை ஒரு தெரியாம சிதைச்சிருக்கோம். இங்க ஒரு நீர்க்காகத்தையும் பார்த்தேன். மழை தண்ணியில தான் இந்த குளம் உருவாயிருக்கு. அப்படி இருக்கும்போது இங்க மீன்கள் எப்படி வந்ததுங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இப்போ நம்ம முதல்ல பார்க்குற பறவை சன்பர்ட். இந்த சன்பர்ட் வீட்டு தோட்டத்துல செம்பருத்தி பூ இருந்தாலோ இல்ல சின்ன சின்ன பூக்கள் இருந்தாலோ அதுல வந்து தேன் குடிச்சிட்டு இருக்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த சன்பர்டு தான் இப்போ இங்க இருக்கிற மரங்களுக்கு மகரந்த சேர்க்கைக்கு உதவி பண்ணுது. அடுத்தது புல்புல்னு சொல்ற ஒரு பறவையினம். இந்த புல்புல் இப்போ நம்ம வீடு பகுதிகள்லையும் பார்க்கலாம், தோட்டங்கள்லையும் பார்க்கலாம். அந்த புல்புல் மெயினா வந்து பூச்சிகளையும் புழுக்களையும் பிடிச்சு பிடிச்சு சாப்பிடும். அந்த புல்புலோட சத்தம் மலைகள்ல எதிரொலிக்கும் போது ரொம்ப இனிமையா இருக்கும் கேட்கறதுக்கு. அந்த புல்புல்லால இங்க இருக்கிற பூச்சி பெருக்கம் கட்டுக்குள்ள இருக்கு.
White browed bulbul.
அடுத்தது நம்ம பார்க்க போறது ராபின். இந்த ராபின் பறவையிலையும் நிறைய வகைகள் இருக்குது. இதுவுமே கூட நம்ம தோட்டத்திலையும் வீட்டு பகுதியிலையும் வரக்கூடிய பறவை தான். இந்த ராபின் பறவை குட்டி குட்டி பழங்களையும் சில பூச்சிகளையும் சாப்பிடும். ஆனா மெயினா வந்து அந்த பெரிஸ், இந்த காடுகள்ல இருக்கிற மரங்கள்ல இருக்கிற குட்டி குட்டி பழங்களை சாப்பிட்றதுனால விதை பரவலாக்கத்துக்கு ரொம்பவுமே உதவிகரமா இருக்கு.
இந்த ராபின் பறவைகள் ஜோடியா தான் இருக்கு. இதுல கருப்பா இருக்கிறது ஆண் பறவை, பிரவுன் கலர்ல இருக்கிறது பெண் பறவை.
இப்போ ஆண் பறவை பறந்து போயிடுச்சு. ஆனா பெண் பறவை ஏதோ ஒரு காரணத்துக்காக அங்க உட்கார்ந்துட்டு இருக்குது. இங்க நிறைய கள்ளி செடிகள் கூட வளர்ந்துருக்கு. அதுக்காக இது பாலைவனம்னு ஆயிராது. இந்த மாதிரி சின்ன சின்ன குன்றுகள்ல இயல்பாகவே நிறைய கள்ளி செடிகள் வளர்ந்து நான் பார்த்திருக்கேன். தொலை தூரத்திலிருந்து வர்ற பறவைகள் இதற்கு காரணமா இருக்கலாம். தன்னோட சிறகுகளை சிலிர்க்க வைக்குது. ஒன்னும் இல்லை, அது எச்சம் போட்டது, அவ்வளவுதான். ஆமா, இந்த எச்சம் தான் இந்த வனம் உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இந்த எச்சத்துல இருந்து விழுற விதைகள் உடனடியா முளைக்க போறதில்ல. அது அந்த பாறையிலே இருந்து காய போகுது. என்னைக்காவது ஒரு நாள் மழை தண்ணியில அடிச்சுட்டு போய் ஒரு பாறை இடுக்குல அதுக்கு தோதான இடத்துல முளைச்சதுன்னா, ரொம்ப நாள் வெயில் பட்டு அது கருகாம இருந்ததுன்னா அது சர்வைவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பறவைகள் சுமந்துட்டு வர விதைகள் வேறு இடங்கள்ல இருந்துட்டு வேறு வகையான மரங்களை உருவாக்குது. ஆனா அந்த மரங்கள் இந்த இடத்துக்கு ஒத்து வந்தா மட்டும்தான் முளைக்கும். நான் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள அந்த இடத்துல நடந்த மகரந்த சேர்க்கை, பூச்சி கட்டுப்பாடு, விதை பரவலாக்கம் போன்ற சம்பவங்களை சில பறவைகளை வச்சு காமிச்சேன். இந்த மாதிரி 85க்கும் மேற்பட்ட பறவைகள் இந்த வனத்துக்கு பங்களிப்பு கொடுத்துட்டு இருக்குது. இங்க இயற்கையா விளையிற தானியங்களும் இருக்கும் போல இருக்கு. அதனாலதான் வயல்வெளிகள்ல காணப்படுற முனியா பறவைகள் இங்க ஊஞ்சல் ஆடிட்டு இருக்குது. இயற்கைக்கு நாம கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கும்போது அது தன்னோட வலிகளை குணப்படுத்திக்கிறதுக்கான வழியை அதுவே தேடிக்கிறதுங்கிறத நீங்க இப்ப பாத்தீங்க. பூமி தாய்க்கு ஏற்பட்ட அந்த காயம் ஆறிடுச்சு. ஆனா அந்த தழும்பு இன்னும் இருக்குது. அது என்னைக்கும் மறைய போறதும் இல்லை. இது டூரிஸ்ட் ஸ்பாட் இல்ல, ஒரு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிங்கிறதுனால அந்த இடத்தோட பேரை நான் சொல்லல.
இந்த வீடியோவால எங்களுக்கு என்ன பயன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இயற்கையை விட்டு நம்ம ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கோம். அப்பப்போ இயற்கை கொடுக்குற தண்டனைகளை நம்ம தொடர்ந்து அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம். இயற்கை தன்னை எப்படி உருவாக்கிக்கிறதுங்கிற ஒரு சின்ன விழிப்புணர்வு எல்லாருக்கிட்டையுமே இருக்கணும். அந்த விழிப்புணர்வு இருந்தாதான் நம்ம இயற்கை வளங்களையும் பாதுகாப்போம், இந்த மாதிரி உயிரினங்களையும் பாதுகாப்போம். இன்னொரு வீடியோல நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.